அனைவருக்கும் இனியதொரு இரவு வணக்கம். MKR ரசிகர் மன்ற அறக்கட்டளை வந்திருக்கும் நிர்வாகிகளுக்கும் அதில் பயணிக்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். சாதி மதம் அப்பாற்பட்டதால் இந்த அறக்கட்டளை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து சமுதாய மக்களுக்கும் எங்களால் முடிந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்களுக்கு உதவி செய்வதமாக இந்த அறக்கட்டளை துவங்கப்பட்டு ஓராண்டு முடிவடைந்த இரண்டாம் ஆண்டு இந்த மதிமரியாதைக்குரிய அண்ணன் ஏழுமலையான் பில்டர்ஸ் அவருடைய குலசாமி இந்த திருத்தலத்திலே இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. ஒவ்வொரு மக்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக இதை செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அறக்கட்டளை ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் எங்களது இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனல் மக்களுடைய பேராதரவு பெற்று நல்ல நிலைமையில் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பெரும் உதவியாக இருந்த எங்களது மறக்க முடியாத ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமையில் உள்ள காடமங்கலத்தைச் சேர்ந்த அன்பு அத்தான் மருது அவர்களையும் எனது இறையை தம்பி முருகன் அவர்களும் கடுமையாக பாடுபட்டு இந்த சேனலை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக ஏழுமலையான் பில்டர்ஸ் உரிமையாளர் அண்ணன் மாதவன் அவர்களுக்கு அவர்கள் வந்திருக்கும் MKR சீர்மன்றத்தினுடைய பயணித்துக் கொண்டிருக்கின்ற சொந்தங்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அவர் பொற்கரங்களால் பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
அருமை தம்பி அவர்களுக்கு மாலை.
எத்தனையோ பெரிய உதவிகள் எம்கேஆர் ரசிகர் மன்றத்தின் அறக்கட்டளை சார்பாக செய்திருந்தாலும் முதல் முறையாக மேடையில் வைத்து யாரும் இதிலே ஏழை அல்ல, எத்தனையோ நல்ல உள்ளங்கள் உதவி செய்யும் தருணத்தில் இருக்கின்ற இந்த தமிழ்நாட்டிலே பிறந்த யாருமே ஏழையும் இல்லை, யாரும் அனாதையும் இல்லை. அவர்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தவரை உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி ஒன்றியம் தேனா புதுக்கோட்டையைச் சேர்ந்த கலையரசன், கவியரசன், காவியா. இது என்ன அப்படின்னா, அவங்க அப்பா இல்லை, அப்புறம் அவங்க அம்மாவும் இறந்து போனாங்க. அந்த குடும்பத்தை வந்து ஒரே ஒரு பால் மாடு எருவு மாடை வச்சு ஒரு வயசான அம்மா அந்த குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் நாடகத்தை முடிச்சுட்டு அந்த மூணு குழந்தையும் படிக்கிற அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனேன். போகும்போது தலைமை ஆசிரியர் நல்ல முறையில் அவங்களால முடிஞ்ச உதவியை செய்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த குழந்தைங்களை. அப்போ ரெண்டு பையலும் மொதல் கூப்பிட்டு வந்துட்டாங்க வேறு கிளாஸில் இருந்து. அவங்க வந்தோடனே வாத்தியார் இவங்க தான் வந்திருக்காங்க, இவர் தான் ராதாகிருஷ்ணன் நாடக நடிகர், அவங்க வணக்கம் சொல்லுப்பா அப்படி சொல்லும்போது அந்த பயலுக கண்ணில் அந்த பாச கண்ணீர் தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு உள்ளே வந்தோடனே என்னை பார்த்தோன்னே ஐயா கும்புறையான்னு சொன்னோடனே அந்த இடத்துல நான் அழுத கூட எங்கள் அத்தன் காடமங்கலம் மருதத்தன் ரொம்ப மதுரை போகிற வரைக்கும் அவருக்கு அழுக நிற்கலை. ஏன்னா அந்த மொ அந்த பிள்ளை முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா மனம் இறங்காத அளவுக்கு இறங்கிடும். காரணம் காலத்தினுடைய சூழ்நிலை. அந்த குழந்தைகளை, அந்த அன்பு செல்வங்களை எங்களது எம்கேஆர் ரசிகர் மன்ற அறக்கட்டளை சார்பாக மேடைக்கு வரும்படி அவர் பாட்டியும் பணிவுடன் அழைக்கிறோம்.
என்னுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நான் அந்த அளவுக்கு பேரும் புகழும் வாங்க காரணமாக இருந்த மறக்க முடியாத என்னுடைய நாடகக்கலை. நாடகக்கலையில் வந்தது தான் கள்ளிச்சேரி ராதாகிருஷ்ணன் யார் என்று ஒரு சின்ன நடிகன் உலகத்தெல்லாம் தெரியும் வரை என்னை உருவாக்கிய எனது ஆசான் மதிமரியாதைக்குரிய விருதுநகர் மாவட்டம் வீரசோழர் கிராமுள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா. அதற்கப்புறம் ஒவ்வொரு நாடக கலைஞரும் ஊக்குவித்ததனால் இன்று உலகம் முழுதும் கள்ளிச்சேரி ராதாகிருஷ்ணன் யார் என்று தெரிவதற்கு காரணமாக இருந்த என்னுடைய நாடக நடிகர்களை மேடைக்கு வரும்படி பணிவுடன் அழைக்கிறோம். ஆமாம், வாங்க தேவாண்டியா மனோ ராதா எப்பா கூப்பிட்றாங்க பின்னாடி. நான் சொன்ன அந்த மூணு குழந்தைங்க தான். அந்த பொம்பளை பிள்ளை பாருங்க எல்லாரும், இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ அந்த வயசுக்கு இவங்க வரல. அந்த பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே ரொம்ப மனசுக்கு இதாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எத்தனை பெரிய கோடீஸ்வரர் இருந்தாலும் அதை செய்யக்கூடிய மனசு வேணும். ஆனால் எத்தனை பேர் உதவி செய்ய வந்தாலும் எம்கேஆர் ரசிகர் மன்ற அறக்கட்டளையிலே இந்த விஷயத்தை சொன்ன பொழுது என்னுடைய அறக்கட்டளையில் இருக்கின்ற நிர்வாகிகளும் அதில் பயணித்து கொண்ட அனைவரும் அவங்களால் முடிந்த உதவியாக சுமார் இந்த மூன்று குழந்தைகளுக்கும் நாற்பதாயிரம் ரூபாயை உதவித்தொகையாக எங்களது எம்கேஆர் ரசிகர் மன்ற அறக்கட்டளை உங்கள் அனைவருடைய முன்னிலையும் வழங்க இருக்கிறோம். ஆமாம், அந்த குழந்தைகளுக்கு புத்தாடையும் அந்த பாட்டியை பாருங்க. இந்த பாட்டினுடைய அரவணைப்பில் தான் அந்த மூணு குழந்தையும். அந்த பாட்டி தான் உங்களுக்கு அம்மா அப்பா சொந்தம் எல்லாமே அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இத்தனை சொந்தங்கள் நீங்கள்லாம் இருக்கிறது உங்களுக்கு கண்ண எதிராக தெரியுது. கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு யார் உதவி செய்கிறா இல்லையோ, கண்டிப்பாக என்னுடைய அறக்கட்டளை இந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் இவங்க என்ன படிக்க நினைக்கிறாங்களோ அதை நான் செய்வேன். கண்டிப்பாக அதற்கு எனது எனக்குன்னு இருக்கிறது வந்து இந்த நாடக கலை. இந்த கலையில் வரக்கூடிய இந்த வருமானத்தை வைத்து எனது நிர்வாகிகள் கொடுக்கக்கூடிய அந்த காசை வைத்து இந்த குழந்தைகளை என்னுடைய உயிராக நினைத்து நான் உதவி செய்வேன் என்று கூறிக்கொண்டு இந்த புத்தாடையை வணங்குகிறோம். பாண்டி.
இந்த குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்காக எங்களால் முடிந்தது மளிகை சாமானும், ரெண்டாவது இந்த அரிசியும் அவர்களுக்காக அளிக்கிறோம். ரூபாய் நாற்பது நாற்பதாயிரத்துக்கான அந்த ரொக்க பணத்தை அவர்களிடம் அளிக்கிறோம். உங்க பேரை சொல்லுங்க.
காவியா.
என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
என்ன படிக்க விரும்புறீங்க?
டீச்சர்.
அப்படியா? வந்து உங்க பேர் என்ன?
Kalaiyarasu.
ம், என்ன படிக்கிறீங்க?
Kalaiyarasu. ஏழாம்.
ஏழாம் வகுப்பு. என்ன படிக்க நினைக்கிறீங்க? பெரிய ஆளை வந்து என்ன படிப்ப? ம், நீ என்ன படிக்க ஆசைப்படுற சொல்லு. சரி, நீ வாப்பு, சும்மா வா. சரி சரி. இந்த குழந்தைகளை எப்படி பார்த்துக்கிறீங்க கொஞ்சம் சொல்லுங்க, சும்மா பேசுங்க.
குழந்தைகள அந்த ஒரு எருமை மாடு நிற்கிது, அது பால் வச்சு கொஞ்சம் விற்றுட்டு வந்து சில விஷயம்
ஆ,
என் மருமகன் கொண்டு வளர்க்க போகிறேன். நான் படிக்க வைக்கணுமே முதல்ல.
அதுக்கு நாங்களாம் இருக்கோம். நான் இருக்கேனா இல்லையோ, அந்த இருக்காங்க உட்காந்துருக்காங்க, இவங்க எல்லாமே இருக்காங்க. கவலைப்படாதீங்க. அந்த பிள்ளைகள் நாங்கள் எங்கள் பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்குருவோம். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நான் இங்கே வராட்டாலும் இவங்கெல்லாம் வருவாங்க. வேற உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. வீடு இருக்கா? அவங்க இருக்கிற வீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட அதில் தூங்க முடியாது. சின்ன வீடு. அது அந்த பிள்ளைங்களாம் திண்ணையில தான் படுக்குதான். பாருங்க எப்படி ஒரு சூழ்நிலை, உலகம் அப்படி இருக்கு பாருங்க. அதனால அன்பு சொந்தங்களே, பெரும்பாலும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தவரை இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஏன்னா பிறப்பு அடுத்து இறப்பு, அது வரைக்கும் நாலு மனுஷனுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காகத்தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள்லாம். அதனால தான் இன்றைக்கி எத்தனையோ பேர்த்துக்கு ரசிகர் மன்றம் அது இதுன்னு இருக்குது நிறையா. ஆனால் ரசிகர் மன்றம் எனக்கு வேணாம், நான் நாலு மக்களுக்கு உதவி செய்யணும் என்பதற்காகத்தான் எனது அருமை சொந்தங்கள் எல்லாம் இங்கே நிற்கிறாங்க. நான் மட்டும் ராதாகிருஷ்ணன் கிடையாது, என்னோட இருக்கின்ற எல்லாருமே ராதாகிருஷ்ணன். அவங்க சொன்னதுனால இந்த அறக்கட்டளை இந்த புனிதமான கோவில் திருத்தலை தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இன்னைக்கு பெரிய லெவலில் இது போய்கிட்டு இருக்கு. அது காரணம் என்னுடைய அன்பு சொந்தங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தான். ஏன்னா முத வந்து இந்த நாடகக்கலையை நீங்கள் வளர்த்துக்கிட்டு வர்றீங்க. நாடகக்கலை தொடர்ந்து வளர்ந்து கொண்டு இருப்பதற்கு காரணம் அன்பு சொந்தங்கள் நீங்கள் தான். ரசிகர் என்று நான் பிரித்து பார்ப்பதில்லை. நான் வருகின்ற காலத்திலே இந்த மாதிரி எத்தனை குடும்பங்கள் இருந்தாலும் எங்கள் கண்ணுக்கு தெரிந்தவரை முடிய வரை எங்களால் இயன்ற வரை எங்களது எம்கேஆர் ரசிகர் மன்றம் அறக்கட்டளை தொடர்ந்து உதவி கரங்கள் செய்து கொண்டே இருப்போம் என்று தெரிந்து கொண்டு நல்ல வாய்ப்புக்கு அளித்த இந்த கோவில் திருத்தலத்தில் உள்ள அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் மதிமரியாதைக்குரிய அண்ணன் ஏழுமலையான் பில்டர்ஸ் மாதவன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.